எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என ஐநூறுக்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இருபத்தைந்து வருடம் மகசூல் தரும் மாடித் தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
ஆ ஐயா இப்போ என்ன பண்ணுறாங்கங்கய்யா?
ஐயா இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா தக்கை பூண்டு பலப்பயிர் சாகுபடி.
ஆமாம் ஆமாம். ஆ
பலப்பயிர் சாகுபடி இப்போ நம்ம செஞ்சதை மடைக்கு உழுதுன்னு இருக்காங்க பாருங்கள்.
அப்படிங்களா? ஆ ஆ
மடைக்கு உழுதுன்னு இருக்காங்க. இப்போ மடைக்கு உழும்போது தண்டு புல்லாக வந்து மா மாறி ஃபுல்லாமே வந்து தூள் தூளாகிடும்.
ஆ ஆ
இது பெருசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் எந்த ஒரு குச்சியோ எதுவுமே கிடையாது. நீங்கள் இப்போ ஒரு பத்து நாள் ஆயிடுச்சுன்னா அது என்ன பண்ணும், மக்கி மண்ணுக்கு உரமாக மாறிடும்.
ம் ம்
தக்கப்பூண்டு, பனிப்பயிறு, நரிப்பயிறு, அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் வித்துக்கெல்லாம் அது எல்லாமே கலந்துருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது எதுக்காக பண்ணுறோன்னா, இப்போ நம்ம வந்து வெறுமனே மாட்டு சாணமோ இல்லை மற்ற எந்த ஒரு இடுபொருள் கொடுக்குறோமோ அதோடைய இது வந்து அதிகப்படியாக நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து தயார் பண்ணிக்கலாம். அதில் ஒரு ஏக்கருக்கு தான் இருபது கிலோ இருந்தால் போதும்.
வெறும் இருபது கிலோ போதும் அப்படின்றீங்க.
இருபது கிலோ போதுமானது.
சரி, இப்போ உரம்லாம் இருந்தால் அது விலை அது உரங்க எவ்வளோ ஆகும்?
விலை கூடுதலாக இருக்கும். உரம் நம்ம
இப்போ ஒரு இந்த ஒரு ஏக்கருக்கு உரங்கள் போது எவ்வளோ செலவு பண்ணுவீங்க?
உரங்கள் நம்ம பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாயிலேருந்து எட்டாயிரம் ரூபாய்க்குள்ளே நம்ம செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும் உரங்கள்னு சொல்லிட்டு.
அது உரங்கள் மட்டுமே ஒரு ஏக்கருக்கு.
உரங்கள் மட்டும் ஒரு ஏக்கருக்கு போனோம்னா டிஏபி
அவர் கடையில் தானே வாங்கி ஆகணும். அப்போ அவருக்கு எவ்வளோ செலவாகும்ன்றீங்க?
ஆ கடை
அது
அதிகபட்சம் எவ்வளோ செலவாகணுங்க போனால் ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இரநூறுபாக்குள்ளே ஆகும்.
ஆ ஆ உரங்களோட கம்பேர் பண்ணால் இது ரொம்ப கம்மி தான் அது.
ரொம்ப கம்மி. நீ ஒரு மூட்டை டிஏபியோட ரேட்டுக்குள்ளே இது முடிச்சிடலாம்.
ஆ
கரம்பாக இருக்குன்ற சமயத்தில் நீங்கள் வந்து தூக்கிட்டீங்கன்னா அடுத்த நாற்பது நாள் போது இது மடக்கி வேணும். இந்த பூ வர தே சமயத்தில் நீங்கள் மடக்கி வைக்கணும். இதுக்கு மேலே போச்சுன்னா அது காய வச்சிடும், மீண்டும் அது முளைக்கும். அது தவறு இல்லை. அதுக்கு மேலே போச்சுனாலும் நீங்கள் காயை வந்து ஓட்டினா மறுபடியும் மீண்டும் முளைக்கும், மீண்டும் அது சத்து உள்ளதாக தான் மாற்றும்.
ஆ
நாற்பது நாளுக்கு போதுமானது. நீங்கள் இது பண்ணி நீங்கள் கிச்சிலி சம்பாதிச்சுன்னா கூடுதலாக ஒரு ரெண்டு மூட்டை மூணு மூட்டை கூடுதலாக அஞ்சு மூட்டை கூடுதலாக தான் வருமா, கண்டி குறையாது.
எடுத்துருக்கீங்க நீங்கள் எடுத்துருக்கீங்களா?
எடுத்துருக்குறாங்க, அது குறைய குறையாது. கருப்பு கணி போல் வச்சு பார்த்து கருப்பு கணி வச்சுன்னு சத்துக்கள் குறைஞ்சி போகுதுன்றாங்க. இது போல் விதைச்சிட்டிங்கன்னா சத்துக்கள் மறுபடியும் உங்களுக்கு அந்த மண்ணில் இருக்கிற சத்துக்கள் அப்படியே இருக்கும்.
ஆ ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் ஐயா.
ஆ உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கய்யா.
வணக்கம். என் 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 பேர் பிரசன்னா. தேவிகாபுரம் பக்கத்தில் மலையாம்புரோடு என்ற கிராமம். நாங்கள் இப்போ சம்பா பட்டத்துக்கான முன்னோட்டமாக தக்கப்பூண்டு பலப்பயிர் விதை விதை சாகுபடி செஞ்சுருக்கிறோம். இப்போ பலப்பயிர் விதை விதைச்சிருக்கிறோம். இந்த சம்பா பட்டத்துக்கான முன்னோட்ட நிகழ்வாக அதை செஞ்சுன்னு இருக்கோம். இதில் பார்த்தா தக்கப்பூண்டு, பனிப்பயிறு, நரிப்பயிறு, அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் வித்துக்கெல்லாம் அது எல்லாமே கலந்துருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது எதுக்காக பண்ணுறோன்னா, இப்போ நம்ம வந்து வெறுமனே மாட்டு சாணமோ இல்லை மற்ற எந்த ஒரு இடுபொருள் கொடுக்குறோமோ அதோடைய இது வந்து அதிகப்படியாக நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து தயார் பண்ணிக்கலாம். அதில் நம்ம எந்த ஒரு தனிப்பட்ட முறையில் தெளிப்பானோ இல்லை எதுவுமே பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இப்போது நம்ம பண்ணும்போது கரம்பாக இருக்குது. இந்த டைமில் நம்ம விதைச்சி விட்டோம்னா வரப்போகிற மழையிலே அது இதுக்கு ஒன்று நாற்பது நாள் ஆகணுன்னே அதை மடக்கி உழுதுனா பூ வர த சமயம் இருக்குது. இப்போ நம்ம வந்து மடக்கி மடக்கி இது உழுதுட்டோம்னா இதுவே வந்து நம்ம நம்மளோட மண்ணுக்கு வந்து உரமாக மாறிடும். ஒரே காரணத்தினால தான் இது நம்ம என்ன பண்ணிடணும், தக்கை பூண்டு, எள், கொள்ளு, பனிப்பயிறு, நரிப்பயிறு, தட்டைப்பயிறு அப்படின்னு சொல்ல பயிர் வகைகள் எல்லாமே சேர்ந்து ஒரு இருபது கிலோ இருந்தால் போதுமானது.
ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ தேவை.
எல்லாம் சேர்த்து இருபது கிலோவா?
அது சைஸு வரையாக மாறும் பார்த்தா நம்ம நம்ம வந்து விதைப்புக்கு தகுந்த மாதிரி நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு இருக்குதோ அதை மட்டும் நம்ம பயன்படுத்துது. வெ வெளியே எங்கே வாங்குறதில்ல. நம்மளை மாதிரி இருக்கிற குழுவில் இருக்கிற விவசாயம் கிட்டேருந்து நம்ம கை மாற்று பொருளாக உங்கள்கிட்ட என்ன உங்கள்கிட்ட என்ன விளைஞ்சிருக்குதோ அதை வாங்கிக்கணும், எங்கிட்ட இருக்கிற பொருளை அவருக்கு கொடுத்தோம். இது மூலியமாக நாங்கள் பயன்படுத்தினோம். நஞ்சில்லா வேளாண்மைக்கு தேவிகாபுரத்துலேருந்து இந்த ரெகுலராக அதை பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள்.
சரி, இது எத்தனை விதமான பயிர்கள் இதில் இருக்குன்னு சொல்ல முடியுமா?
இதில் ஒரு எட்டு வகையான பயிர்கள் இருக்குண்ணா. அதில்
என்னென்னு சொல்லுங்களேன்.
தக்கப்பூண்டு இருக்குது, பனிப்பயிர் இருக்குது, இருக்குது நரிப்பயிர், பனிப்பயிர், அது ரெண்டும் ஒரே வகையை சார்ந்தது.
பனிப்பயிர்னு ஒரு பயிர் இருக்கோ? ஆ சரி. பனிப்பயிர்னா என்ன, நனிப்பயிர்னா என்ன?
பனியில் பனியிலே வளர்ந்துடும், பனியிலே வளர்ந்துடும் அது.
ஓ, பனியில் வர்றது. ஆ ஓ, அதுதான் பனிப்பயிருங்களா?
அதுக்குன்னு நீ வந்து தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு ஆமாம் பனிப்பயிர்னு சொல்லி சொல்லுவாங்க, நரிப்பயிர்னு சொல்லுவாங்க, இன்னொரு பயிர் இருக்குது அதுக்கு.
ஆ
எள் இருக்குது, கொள்ளு இருக்குது, இதுலேயே சோளம் இருக்குது, கம்பு இருக்குது.
ஆ
இது போல் எட்டு வகையான பயிர் இதில் இருக்குது. இல்லை இப்போ நம்ம நாம வந்து சேர்த்து எட்டு வகையான பயிர், மற்ற விவசாயி அவங்க கிட்ட இருக்கிற பயிர் வந்து பயன்படுத்தி விதை செய்கிறாங்க அதில்.
நான் நவதானியங்களுக்கு அது மாதிரியா அது?
ஆமாம், நவதானியம் மாதிரி தான், நவதானியமே தான் இருக்குது. நம்ம சொல்ல போனால் நவதானியம் தான்.
ம் ம் சரி, இது நிலத்துக்கு போகிறதுனா என்ன நன்மை?
நம்ம வந்து மாட்டு மாட்டை மட்டுமே நம்பி இல்லாமல் இப்போ இதில் நம்ம பார்த்தோன்னா உரம் வந்து அதிகப்படியாக நம்மளுக்கு கிடைக்கிது. இப்போ இதில் மண்ணை வந்து வளப்படுத்த உரமாக அதில் கிடைக்கிது.
என்ன மாதிரி
இதில்
என்ன என்னென்ன உரம் இதில் சத்துக்கள் இதில் கிடைக்கும் சொல்ல முடியுமா?
சத்துன்னு சொல்லிட்டு பார்த்தா தனிப்பட்ட முறையில் சத்து கிடையாதுன்னா இப்போ வந்து ரொம்ப அதிக நாட்களாக வந்து மருந்து போட்டு வந்து ஏர் வீண் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அது மாற்றக்கூடிய சத்து இந்த பலப்பயிர் சாகுபடியில் பண்ணோன்னா இது கிடைக்கும்.
நம்ம நிலத்தை வீண் பண்ணியிருப்பாங்க.
ஒரு ஏக்கருக்கு தான் இருபது கிலோ இருந்தால் போதும், இருபது கிலோ போதுமானது.
வெறும் இருபது கிலோ போதும் அப்படின்றீங்க. சரி, இப்போ உரம்லாம் இருந்தால் அது விலை, அது உரங்க எவ்வளோ ஆகும்?
விலை கூடுதலாக இருக்கும். உரம் நம்ம
இப்போ ஒரு இந்த ஒரு ஏக்கருக்கு உரங்கள் போது எவ்வளோ செலவு பண்ணுவீங்க?
உரங்கள் நம்ம பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாயிலேருந்து எட்டாயிரம் ரூபாய்க்குள்ளே நம்ம செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும் உரங்கள்னு சொல்லிட்டு.
அது உரங்கள் மட்டுமே ஒரு ஏக்கருக்கு.
உரங்கள் மட்டும் ஒரு ஏக்கருக்கு போனோம்னா டிஏபி, பொட்டாசு, யூரியான்னு சொல்லிட்டு அதை பல மடங்கு போயின்னா இருக்கும். ஒரு மூணு டைம் நாலு டைம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இதுன்னும் போது தேவையில்லாத அந்த செலவுகளை நம்ம குறைக்கலாம்.
இது எவ்வளோ செலவாகும் ஒரு ஏக்கருக்கு?
இது ஒரு ஏக்கருக்குன்னா நம்மக்கிட்ட இருக்க பொருள் மட்டுமே யூஸ் பண்ணுறதால செலவுன்றது பெருசாக கிடையாது. இல்லை செலவுன்றது எதுவும் கிடையாது, நம்ம எதுவும் வாங்கினது கிடையாது. இல்லை எல்லாமே நம்ம விவசாயிங்கிறது கையாக நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற நரிப்பயிர் அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்ககிட்ட இருக்கிற தக்கை பூண்டு வாங்கிக்குவோம், எள்ளு நம்மக்கிட்ட இருக்கிறத கொடுத்துட்டு அவங்ககிட்ட இருந்து கொள்ளு வாங்கிக்குவோம். அது போல் வந்து மாற்று பயிராக தான் பண்ணியிருக்கோம்.
சரி, இப்போ நீங்கள் குழுவாக இருக்கீங்க பரவாயில்லைங்க.
ம்
இப்போ ஒரு தனி ம ஒருத்தர் வந்து தன்னுடைய நிலத்தை வந்து நல்லா வந்து ஒரு இயற்கை நிலமாக மாற்றணும் அப்படின் போது அவர் கடையில் தானே வாங்கி ஆகணும். அப்போ அவருக்கு எவ்வளோ செலவாகும்ன்றீங்க?
ஆ கடை அது அதிகபட்சம் எவ்வளோ செலவாகணுங்க போனால் ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இரநூறுபாக்குள்ளே ஆகும்.
இது ஆ ஆ உரங்களோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி தான் அது.
ரொம்ப கம்மி. நீ ஒரு மூட்டை டிஏபியோட ரேட்டுக்குள்ளே இது முடிச்சிடலாம்.
ஆ ஆ இது தூவுறதுக்கு எதனா இந்த நாளில் எதனா நாள் இருக்கா?
அது இல்லை, நான் இது வந்து நம்ம பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம தூவிக்கிறோம். பட்டம்லாம் இது கிடையாது. கரம்பாக இருக்கின்ற சமயத்தில் நீங்கள் வந்து தூவிக்கிறீங்கன்னா அடுத்த நாற்பது நாள் போது இது மடக்கி வேணும். இந்த பூ வர தே சமயத்தில் நீங்கள் மடக்கி வைக்கணும். இதுக்கு மேலே போச்சுன்னா அது காய வச்சிடும், மீண்டும் அது முளைக்கும். அது தவறு இல்லை. அதுக்கு மேலே போச்சுனாலும் நீங்கள் காயை வந்து ஓட்டினா மறுபடியும் மீண்டும் முளைக்கும், மீண்டும் அது சத்து உள்ளதாக தான் மாற்றும்.
ஆ
நாற்பது நாளுக்கு போதுமானது.
நாற்பது நாளே போதும்ன்றீங்க.
நாற்பது நாளே போதுமானது இதுக்கு.
ஆ
நாற்பது நாள் நீங்கள் மடைக்கு உழுவி விட்டுனா மீண்டும் வரும், மீண்டும் வரும். நாற்பது நாள் பத்து மறுபடியும் மடைக்கு இது போல் மூணு டைம் நீங்கள் மடைக்கு உழுதினா உங்கள் ரசாயனம் போட்ட பூமி பார்த்தோன்னா இயற்கைக்கு தகுந்த பூமியாக மாறிடும்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இப்போ ஒரு இப்போ முளைச்சிருச்சு, இப்போ பூ வந்துருச்சு, மடிக்க விழுறோம், மறுபடியும் விதை போடணுமா?
மடைக்கு உழணும். விதை போட தேவையில்லை. இதில் இருக்கிற விதைகளே நீங்கள் இப்போ இருக்கிற விதைகளே திரும்பி வந்துடும்.
ஒரு தடவை போ
நம்ம வந்து நாற்பது ஆ இப்போ இதில் முத்தி போச்சு, விதை வீந்து போச்சுன்னா அந்த விதை மீண்டும் வந்து முளைக்கும்.
நாற்பது நாள் மறுபடியும் அதே வந்துருமா? ஆ
அதில் முளைக்கிறதுல இருக்கும், மறுபடியும் முளைச்சிரும்.
சரி,
நம்ம தனிப்பட்ட முறையில் வந்து விதைக்கணுமோ இல்லை ஏதோ தேவையில்லை. இப்போ நான் நாற்பது நாள் முடிஞ்ச உடனே இப்போ அடுத்து ஆடி மாதம், இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், ஆவணி மாதம் அஞ்சாந்தேதி விதை விட போகிறோம். இதுக்கு தயார் நிலையில் இப்போ இருக்குது. இப்போ மடைக்கு உழவு போகிறோம். உழுதுட்டு நாங்கள் எதுனா கிச்சிலி சம்பா
என்ன விதை விட போகிறீங்க? என்ன விதை விட போகிறீங்க? ஆ, இது நம்ம நெல் பயிருக்கு மட்டும் தான் அந்த மாதிரி பண்ணுவோம், எல்லா பயிருக்கும் பண்ணிக்கலாமா இதை?
எல்லா பயிருக்கும் பண்ணலாம். அது எல்லா பயிருக்கும் பண்ணும்போது அது பயிர் தகுந்த மாதிரி இது வந்து குச்சி குச்சியாக இருக்கும்.
ம்
அது கொஞ்சம் மக்குறதுனால நீங்கள் என்ன பண்ணால் முன்கூட்டியே அதை செய்ய வேண்டிய வேலையாக இருக்கும்.
முன்கூட்டினா புரியல.
இப்போது நம்ம வந்து நெல் பயிரிடும் போது இவரை ஓட்டிடுவோம்.
சரிங்க.
ஓட்டிட்டு மீண்டும் ரெண்டாவது டைம் ஓட்டும் போது இது தண்ணியில் போகும்போது அழுகி போயிடும்.
ஆ ஆ
நம்ம கடலக்காவோ அந்த வேர்க்கடலையோ அது போல் பண்ணும்போது முன்கூட்டியே உழுது அதுக்கு உண்டான வேலைகள் முன்னாடியே செய்ய வேண்டியதாக இருக்கும். இது வந்து மக்கு இது மக்கு வைக்கிற தன்மை மக்கணும்.
ம் ம்
மக்கணுன்னா தான் நிலத்துக்கு வந்து உரமாக மாறும். முன்கூட்டியே உழுதுட்டோம்னா மர மண்ணுக்கு வந்து உரமாக மாறும்.
சீக்கிரமாக மக்கிடும், அதுக்கப்புறம் பயிர் ஈஸியாக பண்ணிக்கலாம் அப்படின்றீங்க.
ஆ ப பயிர் ஈஸியாக பண்ணிடலாம்.
சரிங்க. இது பண்ணுறதுக்கு முன்னாடி இதை பண்ணுறது இதை இதை பண்ணாமல் பயிர் நிலைமை எப்படி இருக்கும், பண்ண பிறகு பயிர் நிலைமை எப்படி இருக்கும்?
இது நீங்கள் பண்ணிங்கன்னா ப பயிரோட ஈல்டு கூடுதலாக கூடுதலாக வரும்.
நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா அதை?
ஆ எடுப்பு அனுபவிச்சிருக்குண்ணா.
என்ன பயிர் இது இது பண்ணி என்ன பயிர் நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
இன்றைக்கி இது பண்ணி இன்றைக்கி கிச்சிலி சம்பாதிச்சுன்னா கூடுதலாக ஒரு ரெண்டு மூட்டை மூணு மூட்டை கூடுதலாக அஞ்சு மூட்டை கூடுதலாக தான் வருமா, கண்டி குறையாது.
எடுத்துருக்கீங்க நீங்கள் எடுத்துருக்கீங்களா?
எடுத்துருக்குறோம் நாங்கள், அது குறைய குறையாது. கருப்பு கணி போல் வச்சு பார்த்து கருப்பு கணி வச்சுன்னு சத்துக்கள் குறைஞ்சி போகுதுன்றாங்க. இது போல் விதைச்சிட்டிங்கன்னா சத்துக்கள் மறுபடியும் உங்களுக்கு அந்த மண்ணில் இருக்கிற சத்துக்கள் அப்படியே இருக்கும்.
சரி, இது நெல் பயிருக்கு மட்டும் தான் எல்லா பயிரும் பண்ணலாம்.
இல்லை எல்லா பயிரும் பண்ணலாண்ணா.
நீங்கள் நெல் பயிர் மட்டும் தான் பண்ணிருக்கீங்களா, வேறு பயிரும் பண்ணுவீங்க?
நான் நெல் பயிர் பண்ணியிருக்கேன், நெல் பயிர் தான் பண்ணியிருக்கேன்.
வேறு எதாவது பயிரும் பண்ணது இல்லையா நீங்கள்?
இல்லை இல்லை நான் வேறு ஏதாவது பயிருக்கு பண்ணலை. அது அது
சரி, இந்த விஷயம் இந்த நவதானியங்கள்ல இவ்வளோ அற்புதமான நன்மைகள் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்லை இது வந்து நம்மளுக்கு முன்னோர்கள் பண்ணது தான். இது இல்லாமல் நம்ம போகிற அந்த மீட்டிங்கில் இது போல் இடத்துல நம்ம விவசாயிகளை கூடுதலில் அந்த இடத்துல சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை உள்வாங்கி கொண்டு அதுவும் நம்ம செஞ்சு பார்த்துல தெளிவாக இருந்ததுனால நம்ம அதை நம்ம பண்ண ஆரம்பிக்கிறோம்.
கேட்குறீங்க. ஆ ஆ சரிங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க இது மடக்கி உழுதுட்டு நம்ம பயிர் வச்சா பயிருக்கு வந்து எந்த ஒரு கெடுதலும் வராதுன்ட்டு, நன்மைகள் நிறைய இருக்குது அப்படின்னீங்க.
ம்
இப்போ இதை மடக்கி உழுதுட்ட பிறகு இப்போ இப்போ நான் கத்திரி செடி வைக்கிறேன், இதை மடக்கி உழுதுட்டேன், இப்போ கத்திரி செடி வச்சிருக்கேன் அப்படின்னும் போது அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வந்து நடுவில் எதனா உரங்கள் எதனா கொடுக்க வேண்டியது வருமா, இல்லை இந்த உரங்களே போதும்னு நினைக்கிறீங்களா?
கொடுக்கணும்ண்ணா, கண்டிப்பாக கொடுக்கணும் உரம்.
உரங்கள் கொடுக்கணும், ஆனால் அதிகமாக கொடுக்க தேவையில்லையா?
நீங்கள் ஆமாம் நம்ம நம்ம எதை நம்ம நம்ம என்ன கான்செப்ட் பண்ணுறோன்னா நமக்கு வந்து த தயிர் தயிர் சத்து சாம்பல் சத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சத்து இந்த சத்துக்கள் இதில் கிடச்சிரும்.
தழைமணி சாம்பல் சேர்த்து இதில் கிடைக்கும்.
இது கிடைக்கும் போது நம்ம அதுக்காக நம்ம அதிகப்படியாக நம்ம பஞ்சகாவியாவோ இல்லை மற்றதோ இப்போ ஒரு ஒரு பயிர் செய்யறோம் ஒரு அஞ்சு முறை அஞ்சு டைம் பயன்படுத்துகிறோன்னா இதை பயன்படுத்தினா ஒரு மூணு டைம் பயன்படுத்தினா அதுக்கு ஒன்று பலன் கிடச்சிரும்.
ம் ம் அப்படி அதிக உரங்கள் செலவு கிடையாதுன்றீங்க, இதை மட்டும் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும்.
தே செலவு கிடையாது, செலவு குறைச்சிக்கலாம். ஆமாம், இது மண்ணை மாற்றக்கூடிய தன்மை இதில் இருக்குது.
ம் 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 இந்த நவதானிய பயிர்கள் இருக்குது.
நவதானிய பயிரில் மண்ணை மாற்றலாம், மண்ணை மாற்றலாம். எவ்வளோ இது என்ன சொல்கிறாங்க நம்ம இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து பல பயிர் சாகுபடி பண்ணிட்டீங்கன்னா அது வந்து மாற்ற இயற்கை விவசாயத்துக்கு தகுந்த மண்ணாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்காரு.
அதனால் இப்போ எந்த பயிர் பண்ணுறதா இந்த ப ஒவ்வொரு பயிருக்கும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம், பண்ணால் நல்லது அப்படின்றீங்க.
பண்ணலாம், பண்ணிடலாம், நல்லது. ஆமாம், ரசாயன ரசாயன உரங்களை கம்பேர் பண்ணும்போது இது எவ்வளோ வந்து குறைவாக ஆகும்.
உரங்களோட செலவை குறைச்சிக்கலாம். அதனால் வந்து இந்த நவதானிய பயிர் வந்து நிலத்துக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றீங்க.
ஆமாம்,
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட சொன்னீங்க. நவதானிய பயிர்கள் என்ன, அதை எப்படி உழணும், அதனால் என்னென்ன நன்மைகள் இருக்குது பயிருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. பசுமை சார்பாக வாழ்த்துக்கள் நினைச்சேன். நன்றிங்க.
வாழ்த்துக்கள், நன்றி அண்ணா.
ஐயா, இப்போ என்ன பண்ணுறாங்கங்கய்யா?
ஐயா, இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா தக்கை பூண்டு பலப்பயிர் சாகுபடி.
ஆமாம் ஆமாம். ஆ
பலப்பயிர் சாகுபடி இப்போ நம்ம செஞ்சதை மடைக்கு உழுதுன்னு இருக்காங்க பாருங்கள்,
அப்படிங்களா? ஆ ஆ
மடைக்கு உழுதுன்னு இருக்காங்க. இப்போ நம்ம மடைக்கு உழும்போது தண்டு ஃபுல்லாக வந்து மா மாறி ஃபுல்லாமே வந்து தூள் தூளாகிடும்.
ஆ ஆ
இது பெருசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் எந்த ஒரு குச்சியோ எதுவுமே கிடையாது. நீங்கள் இப்போ ஒரு பத்து நாள் ஆயிடுச்சுன்னா அது என்ன பண்ணும், மக்கி மண்ணுக்கு உரமாக மாறிடும்.
ம் ம் இது டிராக்டர்லாம் பண்ண முடியுமா அதை?
இல்லையா, மாட்டுலேயும் பண்ணலாம் ஐயா. மாட்டுக்கான வசதி இல்லாதனால நாங்கள் வந்து டிராக்டரில் பண்ணுறோம் ஐயா.
அப்படிங்களா? எவ்வளோ நேரம் ஓட்டணும் அதை?
இது ஐயா
டிராக்டரில் வச்சு எவ்வளோ நேரம் ஓட்டணும்னு?
இல்லையா, நம்ம நார்மலாக நம்ம என்ன செய்கிறோமோ அதே செஞ்சால் போதுமானது. இது எவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் அவ்வளோ நேரம்ன்றது கணக்கு இல்லை ஐயா. அதுக்கு
ஆ ஓகே. மடக்கி ஃபுல்லாக உழுற வரைக்கும் ஓட்டிக்க வேண்டியதுதான்.
ஆ ஓட்டிக்க வேண்டியது ஐயா.
மக்க எத்தனை நாள் ஆகும்?
இது நாலு ஒரு வாரம் ஆகும் ஐயா, ஒரு வாரம் மக்கிடும்.
ஒரு வாரத்தில் மக்கிடும். சரி அடிக்குமா?
அது
ஆ சரி, நான் அப்படியே எடுத்துக்கிறேன், போய்க்கலாம், அப்படியே போய்க்கலாம். நம்ம போகலாம், வாங்க நம்ம போகலாம்.
ஆ சார்.
ஆ சரிங்க சார், அது வந்துட்டோம், வந்தோம் வந்துடுறோம்.